யாழ்ப்பாணம் தெல்லிப்பள்ளை பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் ஆறு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெல்லிப்பள்ளை பகுதியில் போலீசார் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹெரோயின் போதைப் பொருள்களை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஆறு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை தெல்லிப்பள்ளை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியா ஹொரவத் பொத்தானி வீதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம் ஒன்று மாநகர சபை சுகாதார பரிசோதகர்களினால் நேற்று சீல் வைத்து மூடப்பட்டுள்ளது. வவுனியா ஹொரவப் பொத்தானை வீதியில் உள்ள உணவகம் ஒன்றில் வழங்கப்பட்ட உணவில் புழுக்கள் காணப்பட்டதாகவும் சுகாதார சீர்கேட்டுடன் குறித்த உணவகம் இயங்கியதாகவும் தெரிவித்து வவுனியா மாநகர சபை பொது சுகாதார பரிசோதகர்களினால் நீதிமன்ற உத்தரவிற்கமைய மூடப்பட்டது. நேற்றிலிருந்து எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை குறித்த உணவகம் மூடப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதிகளில் சுகாதார பரிசோதகர்களின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய திருத்த வேலைகளை மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தற்போது நடைபெற்று வரும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிக் கொண்டிருந்த கொழும்பில் உள்ள பாடசாலையொன்றின் மாணவியொருவர் நேற்று மதியம் கல்லூரியின் மூன்றாம் மாடி கட்டடத்திலிருந்து விழுந்து படுகாயமடைந்துள்ளார். இது தொடர்பாக கொழும்பு இணைய ஊடகம் ஒன்று பம்பலப்பட்டி காவல்துறையினரிடம் விசாரித்த போது சம்பந்தப்பட்ட மாணவி பம்பலப்பட்டியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக உயர்தர பரீட்சைக்கு மாணவி தோற்றுவதாக தெரியவந்துள்ளது. உயிரியல் வினாத்தாள் வழங்கப்படுவதற்கு சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு முன்பு இந்த விபத்து நடந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாணவி ஹார்வர்ட் பாதையில் விழுந்ததாக காவல்துறை வட்டாரம் தெரிவிக்கின்றன. பரீட்சை எழுத பயந்து மேல் மாடியிலிருந்து குதித்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். படுகாயமடைந்த பத்தொன்பது வயது மாணவி மொரட்டுவையைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உலக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்காக அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நீண்டகால சமூக பிரச்சினைகள் மற்றும் சவால்களின் பின்னர் மீள்நிலைக்கு திரும்பி வருகின்ற வடமாகாணத்தில் விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்காகவும் விளையாட்டுகளுக்கான உள்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல் மிகவும் முக்கியமானதென கண்டறியப்பட்டுள்ளது. அதற்காக பாடசாலைகளிலும் விளையாட்டுக் கழகங்களிலும் மேசைப்பந்து, டென்னிஸ், பூப்பந்து, வலைப்பந்து மற்றும் சதுரங்கம் போன்ற உலக விளையாட்டுகளை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் யாழ் மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய நூற்றி எழுபது மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டு செலவில் குறித்த வசதிகளுடன் கூடிய யாழ்ப்பாண உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்காக விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
நான்கரை மணி நேர பட்ஜெட் உரையை ஜனாதிபதி சமர்ப்பித்த போதிலும் அடுத்த ஆண்டும் அதே உரையை கேட்க ஆவலுடன் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், என்னுடையதும் எனது சக எம்பிக்களும் என ஒதுக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ ஹப்ரக வாகனம் தேவையில்லை என்று மூன்று வாகனங்களையும் சுகாதார அமைச்சகத்திடம் ஒப்படைக்க முடிவு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சுகாதார சேவையை வலுப்படுத்துவதற்கான ஆதரவின் அடையாளமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அரசியல் வேறுபாடுகள் இருந்த போதிலும் பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை அம்பலப்படுத்த எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையாக நிற்கும் என்றும் நாவல் மேலும் தெரிவித்துள்ளார். நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவிருக்கும் பேரணி குறித்து அனைத்து எதிர்க்கட்சிகளிடையேயும் கலந்துரையாடல் நடாத்தப்பட்டுள்ளதாகவும் அனைத்து கட்சிகளும் அதில் பங்கேற்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பார்வையை சிதைக்கும் கண் கோளாறான கண்களின் முன்பகுதி வீக்கமடைந்து கூம்பு வடிவில் மாறுதல் என்ற ஹெரடோகோனஸ் பாடசாலை மாணவர்கள் உட்பட இலங்கையர்களிடையே அதிகரித்து வருவதாக தேசிய கண் மருத்துவமனை எச்சரித்துள்ளது. உலக ஹெரடோகோனஸ் தினத்தை குறிக்கும் வகையில் இடம்பெற்ற நிகழ்வில் கருத்துரைத்த அறுவை சிகிச்சை நிபுணர் ஆலோசகர் மருத்துவர் ஹுசும் ரத்நாய்க்கு ஒரு காலத்தில் அரிதாக கருதப்பட்ட இந்த நிலை இப்போது எட்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் மத்தியில் அதிகரித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஹெரடோகோனஸ் கண்ணின் தெளிவான முன் மேற்பரப்பான கார்னியாவை படிப்படியாக மெலிந்து கூம்பு வடிவில் வீக்கமடையச் செய்கிறது. இதன் விளைவாக மங்கலான அல்லது சிதைந்த பார்வை ஏற்படுவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். நவம்பர் இருபத்தி ஏழு நினைவு நாளை கொண்டாட ஒற்றுமையாக வாருங்கள், இல்லையில் இரு தரப்பினருக்கும் நல்லூர் பகுதி நிலம் வழங்கப்படாது என முதல்வர் மதிவதனி தெரிவித்துள்ளார். யாழ் மாநகரின் மாதாந்த அமர்வு நேற்று நடைபெற்ற நிலையில் நல்லூர் மேற்கு வீதியில் இருக்கும் காணி நிலத்தில் நினைவேந்தல் செய்வதற்கு வழங்குவது தொடர்பில் விவாதிக்கப்பட்டது. இதன்போது சைக்கிள் கட்சி மற்றும் மான் கட்சி ஆகியோர் நினைவேந்தலை குறித்த இடத்தில் நடத்துவது என்று கடும் வாத பிரதிவாதம் நடைபெற்றது. குறிப்பாக சைக்கிள் கட்சிக்கு மட்டும் நினைவேந்தல்கள் செய்யும் உரிமை கிடையாது. அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் அதனை நினைவேந்த உரிமையுண்டு. இதே நேரம் வருடா வருடம் சைக்கிள் கட்சி தரப்பினரை திலீபனின் நினைவு நாள், மாவீரர் நாள் போன்றவற்றை குத்தகைக்கு எடுத்து செய்வது போன்று அடாத்தாக முன்னெடுக்கின்றனர். இதனை ஏற்க முடியாது. இந்நிலையில் குறித்த விடயத்தில் ஒற்றுமை இன்மையால் தான் இரு பிரிவால் நிகழ்ச்சிகள் இரு தரப்பினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் கீழ்த்தரமான நிகழ்வு நடக்கிறது. அதன்படி நினைவேந்தல் நிகழ்வை நடாத்த குறித்த காணியை மான்கட்சி தரப்பினர் இம்முறை குத்தகைக்கு கோரியுள்ளனர். ஆனால் சைக்கிள் தரப்பினர் அதனை ஏற்க இயலாதவர்களாக குழப்பங்களை உருவாக்கி வருகின்றனர். எனவே தான் சபை ஏற்கனவே இரு தரப்பினரையும் ஓர் இணக்கப்பாட்டுக்கு வந்து நிகழ்ச்சியை நடாத்துவது யார் என்றதை முடிவு செய்யுமாறு கோரியிருந்தது.
ஆனால் குறித்த காலப்பகுதியில் இரு தரப்பினரும் எந்த ஒரு பதிவையும் எம்மிடம் முன்னெடுக்கவில்லை. இதனால் முடிவை சபையை எடுக்க நேரிட்டுள்ளது. குறித்த விவாதத்தை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி புறக்கணித்திருந்த நிலையில் காணியை இரு தரப்பினருக்கும் வழங்குவதில்லை என்று பொது இணக்கப்பாட்டுடன் தேசிய பரப்பில் இருக்கும் கட்சிகள் ஒன்றிணைந்து நடாத்த முன்வந்தால் அதற்கு இடம் கொடுக்கப்படும் என்று முதல்வரால் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.